இப்போ நீங்க வந்து மத்தவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது நீங்க செய்யற மாரி மத்தவங்களும் எல்லார் ஊர்லயும் செய்யணும் அப்படிங்கிறக்காக நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இப்போ சேத்துப்பாத்துல வந்து ராமமூர்த்தி செய்கிறாரு, புன்னப்பாத்துல வந்து கண்ணன் செய்கிறாரு, இன்னொரு ஊரில் வந்து காவலர் செய்கிறாரு. இந்த மாதிரி நிறைய ஊரில் நிறைய பேர் செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு செய்யறதுக்கு நிறைய தெம்பு இருக்குது, நிறைய ஆர்வம் இருக்குது. அந்த செஞ்சதை காப்பாற்றுறதுக்கு உதவி செஞ்சீங்கனாலே போதும். அந்த உதவி செய்யக்கூடிய அந்த ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல, உதவி செய்யக்கூடிய இடத்துல அதிகாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்து அதை அழிக்காமல் பார்த்துக்கினாலே இன்னும் நிறைய நிறைய நல்ல உள்ளங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
உதவி செய்யணும்னு சொல்றீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? என்ன என்ன உதவி செய்யணுங்க? அத பாதுகாக்கணும்னு சொல்றீங்க இல்லைங்களா? நாய் நரி வந்து தூக்கிட்டு போயிருதா? இல்ல வந்து என்ன நடக்குது? நீங்க நட்டுட்டு வர்றீங்க. அது என்ன உதவி கேட்கறீங்க? நட்டுட்டு வர்றது என்ன ஆகுது?
ஐயா நம்ம இப்போ 2020 நட்டையன் ஒரு குளத்துல நட்டோம். அந்த குளத்தை சுற்றி நம்ம நட்டுட்டு வந்துட்டோம். அந்த குளத்தை வந்து சீரமைச்சு வச்சுருந்தாங்க. நம்ம அந்த குளத்தை சுற்றி நடுறோம். அதுக்கப்புறம் இந்த சர்வீஸ் பண்ணுற மாதிரி மோட்டிவில் இருக்கிறவங்க அவங்களோட புகைப்படத்துக்கோசமோ அந்த மாதிரி வந்து அங்கே ஏற்கனவே இருக்கிற அந்த செடி புதரோட சேர்த்து நம்ம பனைமரம் நட்ட பனை மரத்தையும் அழிச்சிட்டு அவங்க புதுசாக ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. நாங்கள் நட போகிறோம், இங்கே வந்து மரக்கன்றுகளை வைக்கிறோம், இதை வைக்கிறோன்னு சொல்லி. அவங்கள எப்படி தடுத்து நிறுத்துறதுன்னு தெரியல. சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் செய்யுங்க, யாருமே செய்யாத நிறைய பொட்டல் காடு ஆயிரம் ஆயிரம் ஏக்கர்கள் இருக்குது. யாரோ ஒருத்தரோட உழைப்பு செஞ்சு வச்சிருக்கிற இடத்துல வந்து நிறைய இந்த மாதிரி அவங்களோட சுய லாபத்துக்கோசமாக அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, கரெக்டாக எனக்கு சொல்லவும் தெரியல.
விளம்பரத்துக்காக.
வந்து ஏற்கனவே யாரோ ஒருத்தர் செஞ்சு வச்சிருக்கிறது அவங்கள தடுத்து நிறுத்துவதும் நம்ம எல்லா நேரமும் அதை போய் பார்க்கவும் முடியல, கண்காணிக்கவும் முடியல. அது ரொம்ப தூரத்தில் இருக்கிற இடத்துலலாம் நம்ம பார்க்கவே முடியல. அதுக்கப்புறம் ஒரு 10 நாளோ ஒரு மாசமோ கழிச்சு போய் பார்க்குறப்ப சுத்தமாக அழிச்சிட்டு இருக்கு. யார் என்னான்னு சொல்லி கேட்கறது கூட நம்மளுக்கு தெரியல. அது எப்படி
அதாவது தன்னார்வ தொண்டர்கள்ங்கிற பேர்ல சில பேர் திடீர்னு வந்துட்டு நாங்க தூர் வார்றோம்னு சொல்லி ஜேசிபி வச்சு நிரவிட்டு போயிடுறாங்க. அதானே சொல்ல வர்றீங்க?
நிறைவேற்றாங்க. ஆமாங்க, அவங்களுக்கும் தெரியல,
எதுக்கு பண்றாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல. எங்கிருந்து அவங்களுக்கு பணம் வருதுன்னு தெரியல. ஏதோ எங்கேயோ ஃபாரின்லேருந்து பணம் வருது, ஏதோ குடுக்குறாங்க.
தெரியல எப்படி வருதுன்னாலும் தெரியாது. அவங்க புகைப்படம் எடுக்கிறாங்க,
அதான் இல்ல சும்மா சும்மா வந்து பண்ண மாட்டாங்கங்க. எங்கிருந்தோ பணம் வரும். அதுக்கு ஒரு 2 ஃபோட்டோக்காக வந்திருப்பாங்க. கரெக்ட்.
அவ்வளோதான். அதை ஏன்னா இருந்ததையும் போக்கிடுறாங்க, இருந்ததும் போச்சிடன்ற மாதிரி ஏற்கனவே நட்டு வச்சிருக்கிறதையும் அழிச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே ஆயிடுச்சு. திருப்பி நம்ம அடுத்த வருஷம் முதல்ல இருந்து நடுறதா இருக்கு.